பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல அவசரப்படாதீங்க.
Welcome to our Aanmeega Kalanjiyam channel.
திடீர்னு அறிமுகமாகிற மனைவியை எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கர சரிதம்.
அதே மாதிரி உத்தியோகத்துல கூட உங்களை சீண்டி பார்ப்பாங்க. உங்க வாயிலிருந்து ஏதாவது வருதா அப்படின்னு வேவு பார்க்கறது, உளவு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
அதில் திருமாலின் இதயத்தில் சிவ நடனம் சம்பந்தம் இருப்பது நிச்சயம் என்று சிதம்பரம் கோவிலை பார்த்தாலே தெரிகிறது.
அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரை எதிர்த்தும் இன்னைக்கு பேச வேண்டாம், யாருக்கும் எதிராகவும் இன்னைக்கு பேச வேண்டாம்.
அங்கு நடராஜாவின் தர்சன மண்டபத்துக்கு பக்கவாட்டிலேயே பெரிசாக பெருமாள் சந்நிதி இருக்கிறது.
குடும்பத்துல கூட கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
கோவிந்தராஜா என்ற பேரில் அவர் ஆதிசேஷ பரியங்கத்தில் படுத்து கொண்டிருக்கிறார்.
அதாவது சந்திராஷ்டமம் அன்னைக்கு தான் ரொம்ப ரோஷம், தன்மானம் இதெல்லாம் அதிகமாக வரும். அதை கொஞ்சம் அடக்கிக்கிட்டீங்கன்னா நல்லாவே இருக்குங்க.
ஒரே இடத்தில் நின்றபடி சிவ விஷ்ணுக்கள் இருவரையும் தரிசித்து கொண்டு இரட்டிப்பு சந்தோஷத்துடன் அப்பய தீட்சிதர் மாரமணம் உமாரமணம் என்று ஸ்தோத்தித்திருக்கிறார்.
சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலை நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மாரமண என்றால் லக்ஷ்மிபதி, உமாரமண என்றால் உமாபதி என்று புரியும்.
கடக ராசி அலட்டிக்க மாட்டீங்க, ரெண்டாவது தலக்கணத்தோட இருக்க மாட்டீங்க. அதெல்லாம் இறைவன் கொடுத்தது அப்படின்னு அடக்கமாகவே எப்போதும் இருப்பீங்க.
ஆக இரண்டு பேருக்கும் சம்பந்தம் இருப்பது தெரிகிறது. என்ன சம்பந்தம்?
சிலர்லாம் அப்படியே ஆர்ப்பாட்டமா இருப்பாங்க, ரொம்ப அப்படியே அகங்காரமா சிலதெல்லாம் பேசுவாங்க.
ரொம்பவும் நெருங்கின சம்பந்தம். ஹிருதயபூர்வமாக என்றால் அசலே ஹிருதய பூர்வமான சம்பந்தம் அந்த இரண்டு பேருக்கும் தான் இருக்கிறது.
அதெல்லாம் நீங்க எப்போதுமே நம்ப மாட்டீங்க. யதார்த்தம் எது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க.
எப்படி என்றால் நடராஜா மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்திலேயே நாட்டியம் செய்கிறார்.
நடைமுறைக்கு எது ஒத்து வரும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு அதை மட்டுமே பின்பற்றி வாழ்க்கை ஜெயித்து கொண்டே இருப்பீங்க.
இந்த நாளில் ஆராய்ச்சி என்று செய்பவர்கள் திருவாரூர் தியாகராஜா கோவிலில் நிறைய விஷ்ணு சம்பந்தமான சின்னங்கள் இருக்கின்றன.
இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு வேகமாக சுழன்று கொண்டிருக்கிறார்.
அதோடு ராஜா என்று வருகிற பெயர்கள் பெரும்பாலும் விஷ்ணுவின் பெயர்களாகத்தான் இருக்கின்றன.
அதனால வேறு நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சுழன்று கொண்டிருக்கிறார். அதனால பல முக்கியமான முடிவுகள்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க.
ரங்கராஜா, வரதராஜா, கோவிந்தராஜா இப்படி.
வாழ்க்கையில பல திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய சில நட்பு சந்திப்புகளும் இன்னைக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆகையால் அது முதலில் பெருமாள் கோவிலாகத்தான் இருந்திருக்க வேண்டும்.
அமைதிருங்க. அதே மாதிரி உத்தியோக வகையில நீங்க பெரிய திறமைசாலி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான விஷயமாதான் உங்க மனசுக்குள்ளார கவலைகள் இருந்துட்டு இருக்கு.
அப்புறம் சைவர்களுக்கு ரொம்பவும் ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில்தான் அதை சிவன் கோயிலாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
சீக்கிரமாவே அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்குண்டான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குதுங்க.
இதையே மாற்றி நாச்சியார் கோவிலில் உள்ள பெருமாள் கோவில் விஷயத்தில் அது முதலில் சிவன் கோயிலாக இருந்து அப்புறம் வைஷ்ணவர்களுக்கு ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில் விஷ்ணுவாலயமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்கிறார்கள்.
அதே மாதிரி இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சின்ன சின்ன பிடிவாதங்கள் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகி குடும்பத்திலேயும் சந்தோஷமான சூழ்நிலைகளை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்.
இந்த ஆராய்ச்சி எல்லாம் சரியில்லை. அந்தந்த ஸ்தல புராண கதையையோ பொதுவான சமய சாஸ்திர தத்துவங்களையோ விளக்கி கோயில்கள் எழுப்பி இருப்பதை புரிந்து கொள்ளாததாலேயே இப்படி முடிவு சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் அவை ஆதியிலிருந்து இப்போதுள்ளபடிதான் இருந்திருக்கின்றன. நாச்சியார் கோயில் விஷயம் இப்போது நமக்கு சம்பந்தப்பட்டதல்ல. திருவாரூரை எடுத்துக்கொண்டால் அந்த கோவில் விஷ்ணுவின் ஸ்வரூபமாகவே கட்டப்பட்டிருப்பது. அந்த ஸ்வரூபத்திலே ஹிருதயஸ்தானம் எங்கே இருக்குமோ அங்கேதான் தியாகராஜ மூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நடராஜா போலவே தியாகராஜாவும் நடனமூர்த்தி தான். ஆனால் அது நமக்கு தெரியாமல் அவருடைய பிம்பத்தில் முகம் தவிர பாக்கி எல்லா பாகமும் மூடி வைத்திருக்கிறது. ஆனால் நடராஜாவின் நடனத்திற்கும் தியாகராஜாவின் நடனத்திற்கும் வித்தியாசம் உண்டு.
நடராஜா அவராகவே இடது காலை தூக்கி ஆனந்த நடனம் செய்கிறார். தியாகராஜா தாமாக டான்ஸ் பண்ணவில்லை. விஷ்ணுமூர்த்தியின் ஹிருதயத்தில் இருப்பவரல்லவா அவர். அதனால் மகாவிஷ்ணு சுவாசிக்கும் போது அவருடைய வக்ஷஸ்தலம் ஏறி இறங்குவதற்கேற்ப தியாகராஜா அசைவதில் தானாக ஒரு நடனம் அமைந்து விடுகிறது. மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்தில் சிவன் நடனமாடுகிறார் என்பதை குறிப்பதாக ஸ்ருதியிலேயே நாராயண உபனிஷத்தில் மந்திரங்கள் இருக்கின்றன. முதலில் நாராயணனே விராட் ஸ்வரூபம். விஸ்வத்திலுள்ள அத்தனை சிரசுகளும் அத்தனை கண்களும் அவருடையதுதான் என்று ஆரம்பித்து அந்த விராட்டின் ஜீவ ரூபத்தில் தலைகீழான பத்மகோஷம் தாமரை மொக்கு மாதிரி ஹிருதயம் இருப்பதைச் சொல்லி அதன் மேல் பாகத்தில் உள்ள தகராகாசம் என்பதில் பரமாத்ம ஸ்வரூபம் விளங்குவதாக வர்ணித்திருக்கிறது. வெளியிலே நாம் பார்க்கும் விசாலமான ஆகாசம் பேரம்பலம் என்பது, அதுவே உள்ளே சின்ன ஆகாசமாக இருப்பதைத்தான் தகராகாசம் என்றும் சிற்றம்பலம் என்றும் சொல்வது. ஞான ஆகாசமான சித் அம்பரம், ஆகாஷ சேத்திரம், சிற்றம்பலம் என்கிற சித்சபை, தாண்டவ மூர்த்தியான நடராஜ சிவன் என்றிப்படி எல்லாம் சிதம்பரத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமுடைய ஆத்ம தத்துவங்களாக இருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் 4 பாகங்களும் தனித்தனி எபிசோடாக படித்து போட்டிருக்கோம். தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் 7 வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேட்டு மகாபெரிவாட அருளை பெறணும்னு வேண்டிக்கிறோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. Thank you.